பாருங்க, ப்ரோவோட பேக்கை எலி கடிச்சிருக்கு.
இதை Tamil ட்ரெக்கர் ஸ்டே பண்ணியிருந்தேன். Hi polo, hi.
ஆளெல்லாம் மாறி இருக்கு.
Manali க்கு வந்திருந்தேன். வெல், அதுதான் என்னோட லைஃப்பில் ஃபர்ஸ்ட் லாங்கஸ்ட் ஜேர்னியாக இருந்தது. அந்த ஜேர்னி தொடங்குறதுக்கு முன்னாடி வர எனக்கு ரொம்ப ஸோ கைஸ், நான் காஷ்மீரி கேட்டு பஸ் ஸ்டாப் வந்தாச்சு. ஹாப்பியா?
Very very happy. I am so excited.
ரெண்டு நாள் ட்ராவல் பண்ணி நம்ம Manali பஸ் வந்து ஏறியாச்சு. நாளைக்கு காலையில் ஒரு பத்து மணி நம்ம வந்து ஹிமாச்சல் போய் ரீச் ஆயிடுவோம். அதுக்கு ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ஃபைனலாக ஹிமாச்சல் பிரதேஷ் வந்து ரீச் ஆகிட்டு இன்னும் டூ ஹவர்ஸில் Manali க்கு ரீச் ஆயிரும். இங்கே ஒரு பீஸ் ரிவர் கிட்ட ஒரு தாபாவில் நிப்பாட்டிருக்காங்க. அது கேமரா தெரியுமான்னு தெரியல. ஊதுனா வாயிலிருந்து புகை வருது. ஊதுங்க பார்ப்போம். வரல இடக்கு வருது. சரி, நம்ப மாட்டீங்க, அங்கே தூரத்தில் ஒரு புள்ளி மாதிரி தெரியுதுல்ல, அங்கெல்லாம் வீடாக இருக்குது. போக போக இன்னும் ஹை ரேஞ்சிலலாம் இங்கே வீடெலாம் இருக்கும். இங்கேருந்து இங்கே போகணுன்னா எப்படியும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ரெக்கிங் பண்ணி தான் அந்த இடத்துக்குலாம் போகணும். அங்கே அங்கே மேலெல்லாம் பில்டிங் இருக்குது. நம்ம வந்து அதான் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து இதே மாதிரி வில்லேஜ் தான் போக போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் ரைட் சைடில் பார்த்துட்டு இருக்கதான் பாண்டோ டேம். இது வந்து நைன்டீன் செவன்டிஸில் கட்டினாங்க. அண்ட் இந்த டேமில் இருக்கிற தண்ணியை சுற்றுலா ரிவருக்கு திருப்பி விடுறாங்க. எதுக்குன்னா ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஜென்ரேட் பண்ணுறதுக்காக. இந்த டேம்ல இருக்க தண்ணி வந்து கிரீனிஷ் ப்ளூ கலரில் இருக்குது. நாங்கள் பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் அவங்க வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல. டெல்லியிலேருந்து நம்ம Manali பஸ்ஸில் போகிறோம்னா இது ஒரு பெரிய பிரச்சனை. நம்மளுக்கு பிடிச்ச இடத்துக்கு கீழே இறங்கி பார்க்க முடியாது. இதே இதே நம்ம ஓன் பைக் இல்லைனா ரெண்டல் கார் ஏதாவது இருந்ததுன்னா நமக்கு பிடிச்ச இடத்துல வண்டி ஹால்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இதுவும் பிரச்சனை இல்லை. இதுவும் ஒரு தனி வைபாக தான் இருக்குது. மலைகள், ஆறு, டேம் எல்லாமே ஒரு தனி வைப் தான். ஸோ இனிமேல் தான் நம்மளுக்கு மெயின் பிக்சரே ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ கீப் வாட்சிங், பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஃபைனலாக Manali வந்து ரீச் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட மூணு நாள் ஜேர்னிக்கு அப்புறம் நாங்கள் ஃபைனலாக Manali வந்து ரீச் ஆகிட்டோம். இனி நாங்கள் ஹோட்டல் செக்இன் பண்ணிட்டு அடுத்து நாங்கள் வந்து சுற்றி பார்க்கலான்ட்டு இருக்கோம். அதுதான் நாங்கள் வந்த பஸ்.
இன்னும் அதிகமாக ஸ்னோஃபால் ஆகல, இன்னும் கொஞ்சம் லேட்டாக அடுத்து வாரம் தான் ஸ்னோஃபால் ஹெவியாக இருக்கும். இப்போ மேலே சிசு அட்டல் மேலெல்லாம் நார்த்து போட்டெல்லாம் ஸ்னோஃபால் ஆகிட்டோம். அட்டல்னா இங்கேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் இருக்கும். தாண்டி போச்சுன்னா அட்டல் டனல் பார்க்கலாம். இப்போ நாங்கள் டாக்ஸிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஹாய் ப்ரோ, எப்படி சௌக்கியமா?
பாருங்க ப்ரோவோட பேக்கை எலி கடிச்சிருக்கு.
ஸோ கைஸ், நாங்கள் ஃபைனலாக ஹோட்டல் நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Manali ஓல்வோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஓல்டு Manali ன்னு ஒரு இடத்துல தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம டாக்ஸியில் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பதினஞ்சு நிமிஷம் ட்ராவல். நம்ம கூட சென்னையிலேருந்து ஒரு அக்கா அண்ணனும் வராங்க. நம்ம வீடியோ எண்டில் பார்க்கலாம். நாங்கள் அவங்க கூட இன்டராக்ட் பண்ணதை நம்ம வீடியோவில் காட்ட முடியல, ஏன்னா ஃபோனில் சார்ஜ் இல்லாதனால பேசினது வீடியோ எடுக்க முடியல, ஃபோன் சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம இந்தியாவில் இவ்வளோ கிலோமீட்டர் தள்ளி வந்த அப்புறம் Tamil பேசுகிறவங்கள பார்த்தப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ கைஸ், இப்போ நம்ம வந்திருக்க இடம் தான் Manali யில் முக்கியமான இடமான மால் ரோடு. இங்கே தான் bike rental, winter gear, dress எல்லாமே இங்கே தான் கிடைக்கும். இந்த மால் ரோட்லேயே ஸ்டே பண்ணுறது நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஹோட்டல், லாட்ஜ், அப்பார்ட்மெண்ட் நிறைய எல்லாமே இருக்குது இங்கே. அதான் கொஞ்சம் காஸ்ட்லி அண்ட் கொஞ்சம் பர்கெயின் பண்ணீங்கன்னா கொஞ்சம் சீப்பாகவே ஸ்டே பண்ணலாம். நீங்கள் Manali வெக்கேஷன் வந்தீங்கன்னா தயவு செய்து நீங்கள் மால் ரோடு மட்டும் ஸ்டே பண்ணாதீங்க, ரொம்ப டிராஃபிக்னஸாக இருக்கும். பீஸ்ஃபுல்லாக ஸ்டே பண்ண நினச்சிங்கன்னா இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஓல்டு Manali யில் நீங்கள் ஸ்டே பண்ணலாம். அங்கே தான் நிறைய கஃபேஸும் கூட இருக்கு. முக்கியமாக கிரி கஃபே, லேசி டாக் போல நிறைய கஃபே இருக்கு. நீங்க சோலோ ஏதாவது ட்ராவல் வரீங்கன்னா முக்கியமாக ஹாஸ்டல் த்ரீ சிக்ஸ்டியில் ஸ்டே பண்ணுங்க. த்ரீ ஃபிஃப்டிலேருந்து நீங்கள் ஸ்டே பண்ணலாங்க. லாங் டைம் ஸ்டே பண்ணீங்கன்னா இன்னும் கம்மியான ப்ரைஸில் நீங்கள் ஸ்டே பண்ணலாம்.
அவ்வளவுதான், வேற எதுவும் வாங்க முடியாது.
நான் நாளைக்கு
நீங்க இங்க ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
அவரு வந்துருக்கு.
சோலோ வந்தேன்.
இங்க என்ன ஃபுட்டு நல்லா இருக்கும் நம்ம சாப்பிடுற அளவுக்கு?
இங்கே ஷெட்டு, இங்கே லோக்கல் ஃபுட் இருக்கும். இங்கே இதில் வரும் ஷெட்டு.
பைக் ரெண்டு.
நான் லாஸ்ட் டைம் இதுலேருந்து எடுத்திருந்தேன்.
ஓ, எவ்வளோ ஆகுது ஒரு நாளைக்கு எடுத்தீங்க?
இது அது சீசன் வரும் எண்ணூறு, ஆயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரம் அது மாதிரி வரும். இதே பைக் எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீடியோ வீடியோ ஃபோட்டோ எடுங்க. சின்ன ஸ்க்ராட்ச் இருந்தாலும் எக்ஸ்ட்ரா நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு ஆயிரம் கொடுத்துட்டு இது பண்ணுற மாதிரி இருக்கு. ஏன்னா அதுனா டெபாசிட் அமௌண்ட். சின்ன ஸ்க்ராட்ச் இருந்தால் அது அமௌண்ட் கொடுக்க மாட்டான். நிறைய ஸ்கேம் நடக்குங்க. இந்த இருக்கு இந்த ஹோட்டல்.
ये आपका ये
நை நை இருக்கு இருக்கு. Village Manali T V.
Village Manali,
ஆ, இதை Tamil TerrainTrekker ஸ்டே பண்ணியிருந்தாரு இந்த hotel.
Turn right onto Clubhouse Road, then your destination will be on the left.
Village Manali ரெண்டாவது village Manali.
Village Manali का विलेज Manali अंदर हाँ
ஸோ ஃபைனலாக ஹோட்டல் வந்துச்சு.
ये लो भाई आपका होटल
இங்கே பார்க்கிங் உண்டு. இங்கே பார்க்கிங் உண்டு.
है।
பைக் எடுத்து இங்கே பார்க் பண்ணலாம்.
ஏய், இது ஃபுல்லாவா?
இங்கே இது உண்டு, ஃபுல்லாக உண்டு, மொத்த ஹோட்டலும் உண்டு.
ஓ,
நாங்கள் இங்கே இதில் தான் ஸ்டே பண்ணோம்னு நினைக்கிறேன்.
இதுல.
ஆமாம், இங்கே எல்லாமே உண்டு, கஃபே பார் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. வேணாம் வேணாம்.
ஓகே, பார்ப்போம். நம்பர் சொல்லுங்க.
ஸோ கைஸ், இதான் நம்ம தங்கி ஹோட்டல். உங்களுக்கு ஏதாவது பேக்கேஜ் வேணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, இல்லைன்னா சச்சின் ப்ரோ கான்டாக்ட் பண்ணுங்க, பக்காவாக பண்ணலாம். இங்கே ஒரு சவுத் இந்தியன் ஹோட்டல் உண்டு. இங்கே தோசை வந்து நூற்றி ஐம்பது ரூபா, சாம்பார் வந்து எண்பது ரூபா. இந்தியன் தாபா என்ன இருக்குது. இவ்வளோ டூரிஸ்டாக வராங்க. இங்கே Manali வந்தீங்கன்னா எல்லாமே காஸ்ட்லி தான். இங்கே ஒரு டீயாக இருக்கட்டும், எதா எதுவாக இருந்தாலும் இங்கே எல்லாமே காஸ்ட்லி தான். இங்கே ஆ கேரளா கேரளா வண்டியா?
கேள் சாப்பாடுங்க, சாப்பாடு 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 சாப்பாடு.
ஓகே
என்ன இங்க கூட்டிட்டு வந்துருக்கீங்க?
ஓகே வாங்கடா. ஸோ கைஸ், இப்போ நாங்கள் வந்து மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணோம். ஃபஸ்ட் ஒன்று ஒன்றா சாப்பிட்டு பார்ப்போம், டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அடுத்த ஏதாவது ஃபுட் ஆர்டர் பண்ணுவோம். இது குள்ளமா
ம், நல்லா இருக்கு.
ஹிமாச்சலின் அருமையான மட்டன் பிரியாணி பீசஸ்லாம் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் லாஸ்ட் டைம் வந்து Manali வந்தப்போ ஹாஸ்டல் த்ரீ ஃபிஃப்டி ஹோட்டலில் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணியிருந்தேன். ஒரு நாளைக்கு வந்து அங்கே அந்த டைமில் வந்து முந்நூறுரூவா சொல்லியிருந்தாங்க, அஞ்சு நாள் ஸ்டே பண்ணதுனால. இப்போ வந்து இங்கே எவ்வளோன்னு தெரியல. இங்கே எவ்வளோ லோக்கல்ஸ். ஹாய் போலோ, ஹாய்.
Hi hi.
நாங்கள் வந்து கிரி காஃபி ஏதாவது போயிட்டுருக்கோம், வாங்க பார்ப்போம். அவரை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் கிட்ட ஆகுது. பார்ப்போம் ரேட்ஸ் ரெண்டு பார்க்கலாம். இது அந்த காலத்தில் உள்ள பழைய பில்டிங் ஆகுது. இப்போ யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. மேலே பாஸ்கெட்டில் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே
ஆளெல்லாம் மாறி இருக்கு.
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் சோலோவாக நம்ம ஊர்ல இருந்து Manali க்கு வந்திருந்தேன். வெல், அதுதான் என்னோட லைஃப்பில் ஃபர்ஸ்ட் லாங்கஸ்ட் ஜேர்னியாக இருந்தது. அந்த ஜேர்னி தொடங்குறதுக்கு முன்னாடி வர எனக்கு ரொம்பவே பயம். ஏன்னா நார்த் இந்தியாவில் சேஃப்டி இருக்காது, திருட்டு அதான் ஒரு விஷயங்களா தான் இருக்குன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நானும் அப்படி நினச்சி தான் ட்ராவல் பண்ணேன். ஆனால் அந்த ட்ராவலில் எனக்கு எல்லாமே புரிய வந்தது, அவங்க சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னு. என்னன்னா அந்த ட்ராவலில் என்ன அவங்க வீட்டுக்கு வந்த கெஸ்ட் எல்லாம் இல்லை, தம்பியாவே என்ன ட்ரீட் பண்ணாங்கன்னு சொல்லலாம். எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்குது, நான் இப்போ ரீச் ஆன டைமில் மைனஸ் சிக்ஸ் டிகிரி செல்சியஸ். எனக்கு அன்னைக்கு ஹெவி ஃபீவரோ வீசிங் வந்தது. அன்னைக்கு நைட்டு ரெண்டு மணி இருக்கும். என்னால் சுத்தமாக மூச்சு விடவே முடியல. நான் கஷ்டப்படுறத பார்த்து அங்கே ஒர்க் பண்ணுற மான்சிங் அண்ணா வந்து தூக்கத்தில் வந்து எழும்பி எனக்கு மாத்திரை மருந்து தந்தாங்க. ஹெல்ப் பண்ண மறக்கவே முடியாது. முக்கியமாக சாகர் அண்ணாவையோ சுபோத் அண்ணாவையும் பற்றி சொல்லி ஆகணும். அவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி இங்கே உத்தரகாண்ட்லேருந்து இங்கே Manali க்கு வந்து இங்கே பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. வெல், ஃபர்ஸ்ட் டைம் நான் Manali போகும்போது எனக்கு ஹிந்தி இங்கிலீஷ் எதுவும் ப்ராப்பராக பேச தெரியாது. அது மட்டும் இல்லை, நான் அந்த டைமில் போனப்போ அது ஆன் சீசன், அதனாலேயே அங்கே உள்ள டார்மெட்ரி ரூம்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகிருச்சு. ஒரு நாலஞ்சு ஹோட்டல் நான் ஏறி இறங்கியிருப்பேன். நான் அந்த டைமில் ரூமே கிடைக்கல. அப்படி ரூம் இருந்தாலுமே பயங்கர காஸ்ட்லியாக இருந்துச்சு. அப்போ தான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற சுபோத் அண்ணா பார்த்தேன். அப்போ நாங்கள் பேசினதில் நான் கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்கேன், எனக்கு ஹிந்தி தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே நிலைமையை புரிஞ்சுட்டு அவர் ஹாஸ்டல்லையே பட்ஜெட்டாக ஸ்டே பண்ண வச்சார். அது பேக் பேக்கர் ஹாஸ்டல்னால ட்ராவல்ஸ் கூட என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண வச்சாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நான் Manali போனேன்னு சொன்னேன் இல்லை, அதனாலே எனக்கு எந்தெந்த டூரிஸ்ட் பிளேஸ் பார்க்கணும்னு தெரியாது. அப்போ வந்திருந்தவங்க கெஸ்ட்டு கூட என்ன அரேஞ்ச் பண்ணி விட்டுருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மீட் பண்ணப்போ முன்னாடி எப்படி பேசினாரோ அதே மாதிரி சந்தோஷத்தோட பேசினார். இந்த ரெண்டு வருஷத்துல அவர் எத்தனையோ கஸ்டமர்ஸ் பார்த்துருக்கலாம், இருந்தாலும் அவர் என்னை மறக்காம அதே மாதிரி welcome பண்ணப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அண்ட் சோகமான விஷயம் என்னன்னா, இந்த டைம் போனப்போ சாகர் பிரதரை பார்க்க முடியல. அவர் இன்னொரு ஹோட்டலில் இருக்கிறதா சொன்னார். ஸோ வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது Manali க்கு வெக்கேஷன் போனீங்கன்னா முக்கியமாக Giri cafe and hostel three sixty டிகிரியை மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு மைண்ட் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ கைஸ், இப்போ நாங்கள் கிரி காஃபே பார்த்து முடிஞ்சாச்சு. இப்போ நாங்கள் மால் ரோடு போய் லோக்கல் ஃபுட்டு நாங்கள் சாப்பிடலான்ட்டு இருக்கோம். அது போக அங்கே உள்ள ட்ரெஸ் எல்லாம் பார்க்கலாம். எப்படி உங்களுக்கு எப்படி இதில் பார்க்க உங்களுக்கு எப்படி ஆனந்தமாக இருக்கா?
ரொம்ப ஹாப்பியாக இருக்கு ப்ரோ.
வேறு ஏதாவது பேசுங்க.
பார்ப்போம், போயிட்டு பார்ப்போம்.
இங்கே உள்ள ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குது? ட்ரெஸ்ஸு, சாக்ஸு.
ட்ரெஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, ரேட்டு தான் அதிகமாக இருக்கு. பார்ப்போம், மால் ரோட்ல ரேட்டு கம்மியாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க, பார்ப்போம்.
ஆ, நாளைக்கு நம்ம ட்ரௌட் ஃபிஷ் போ ஃபார்ம் போகலாமா?
கண்டிப்பா.
மத்லப் இங்கே என்ன பொரிச்சு, இங்கே ட்ரௌட் ஃபிஷ் வந்து பொரிச்சு சேல் பண்ணுவாங்க. ஸோ கைஸ், அடுத்த வீடியோ வந்து ஃப்ரைடே இல்லைனா சாட்டர்டே வரும், மறக்காமல் பாருங்கள். அதில் Manali யோட நைட் லைஃப் என்னென்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். இன்னைக்கு சிசின் ப்ரோக்கு பர்த்டே ஜூன் டுவெண்ட்டி ஃபைவ், அதனால் அவருக்கு ஒரு பர்த்டே விஷ் மட்டும் கமெண்ட்டில் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? Thank you.